poombarai murugan. ஆஹா, பேரை கேட்கறதுக்கு எவ்வளவு அழகா இருக்குது. பூம்பாறை கிராமத்துல இருக்கிற முருகன் கோயிலுக்கு போயிருக்கீங்களா? போகர் சித்தரால உருவாக்கப்பட்ட ரெண்டாவது navapasana silai kulanthaivelappar அப்படிங்கிற பேர்ல இந்த கோயில்ல இருக்குது. கோடைக்கானல்ல இருந்து சுமார் பதினெட்டு கிலோமீட்டர் தூரத்துல இந்த கோயில் இருக்குது. இந்த கோயிலுக்கு போற பாதை இயற்கை எழில் கொஞ்சம் ஒரு சொர்க்க பூமி. இங்க ஒரு வியூ பாயிண்ட் ஒன்று இருக்குது. இதுக்கு பேரே பழனி வியூ பாயிண்ட். இங்க இருந்து பார்த்தோம் அப்படின்னா பழனியில இருக்கிற இந்த முருகன் கோயிலும் இங்க இருந்து பார்த்தோம் அப்படின்னாக்க ரொம்ப தெளிவா தெரியும். பூம்பாறையும் பழனியும் ஒரே நேர்கோட்டில் இருக்கிறதுனாலதான் போகர் வந்து இந்த குழந்தை வேலப்பரை இந்த பூம்பாறையில பிரதிஷ்டை செஞ்சிருக்காரு. இந்த கோயில்ல இருக்கிற குழந்தை வேலப்பர் புன்முறுவல் பூத்த முகத்தோட காட்சி கொடுக்கிறாரு. பஞ்சபாண்டவர்கள் வனவாசம் போனப்ப மேற்கு தொடர்ச்சி மலையில தான் வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க. அப்ப அவங்க இந்த பூம்பாறை முருகனைத்தான் வழிபட்டதாக புராணங்கள் சொல்லுது. இதுல இருந்து இந்த கோயில் எவ்வளவு பழமையானதுங்கிறத நீங்களே தெரிஞ்சுக்கங்க. அருணகிரிநாதருக்கு குழந்தை வடிவத்துல முருகன் காட்சி கொடுத்த இடம் இதுதான். இங்க அருணகிரிநாதருக்கும் போகருக்குமே தனியாவே ஒரு கோயில் கட்டி வச்சிருக்காங்க. முருகன் வந்து யாருக்கு தரிசனம் கொடுக்கணும்னு நினைக்கிறாரோ அவங்க மட்டும்தான் இந்த கோயிலுக்கு போக முடியும் அப்படின்னு மக்கள் ஆணித்தரமா நம்பிட்டு வர்றாங்க. பழனியில இருக்கிற நவபாஷான சிலைய மக்கள் ரொம்ப சீக்கிரமா தரிசனம் செஞ்சிடலாம். ஆனா இங்க இருக்கிற இந்த நவபாசன சிலையை தரிசிக்கணும் அப்படின்னாக்க முருகன் மனம் வச்சா மட்டும்தாங்க முடியும். இதுதாங்க அந்த கோயிலு. என்ட்ரன்ஸ்குள்ள நுழைஞ்சிட்டாலே ரொம்ப விலாசமான பெரிய இடம் இருக்குது. என்ட்ரன்ஸ்லயே விநாயகர் கோயில் ஒன்று இருக்குது. இங்க இருக்கிற இந்த கடையில பூஜைக்கு தேவையான அத்தனை பொருட்களுமே கிடைக்கும். இங்கே நம்ம தேவையான பொருட்கள் எல்லாமே வாங்கிக்கிடலாம். முருகனுடைய கருவறைக்கு நேரா இங்க கொடிக்கம்பம் ஒன்று இருக்குதுங்க. விநாயகரை தரிசனம் பண்ணிட்டு உள்ள போனோம் அப்படின்னாக்க இந்த சூழல் ரொம்ப அமைதியா ரொம்ப ரம்மியமா இருந்துச்சு. கருவறையில இருக்கிற முருகனை வந்து போட்டோ எடுக்கிறதுக்கு அனுமதி கொடுக்கல. இருந்தாலும் அவரோட முகத்துல இருக்க இந்த புன் சிரிப்பை பாருங்களேன், பார்த்தவங்க கவலையெல்லாம் பஞ்சா பறந்து போயிரும். காலையில ஒன்பது மணிக்கு இங்க ஒரு பூஜை பண்றாங்க, பால் அபிஷேகம். முருகனுக்கு பால் அபிஷேகம் பண்ணிட்டு பக்தர்கள் எல்லாத்துக்குமே அந்த பாலை வந்து கொடுக்குறாங்க. சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் தாங்க கோயில் திறந்திருக்கும். கொடைக்கானல்ல சுத்தி பார்க்கணும்னு நினைச்சு வர்ற எல்லாருமே கண்டிப்பா இந்த பூம்பாறை முருகன் கோயிலுக்கு போங்க. முருகனோட ஆசீர்வாதத்தை வாங்கிட்டு சந்தோஷமா திரும்புங்க. வெற்றிவேல் muruganuku arogara.